வணக்கம் நேயர்களே. வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறப் போகிறது. அதற்கிடையில் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தலுக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பதாக நேரடி விவாதம் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு இடையில் இடம்பெறும். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் வாரம் வாரம் 10ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக குடியரசுக் கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப், ஜனநாயக கட்சி சார்பாக கமலா ஹாரிஸ் இருவரையும் நேரடி விவாதத்திற்கு ஏபிசி நியூஸ் அழைத்திருக்கிறது. இந்த அழைப்பு தொடர்பாக ட்ரம்ப் அந்த பேச்சுவார்த்தைக்கு, நேரடி விவாதத்திற்கு தான் வரமாட்டேன் என்கின்றதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதற்கு பதிலாக வருகின்ற மாதம் 4ஆம் தேதி பாக்ஸ் நியூஸ் நிறுவனத்தினுடைய நேரடி விவாதத்தில் தான் கலந்து கொள்வேன் என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் கமலா ஹாரிஸ் கேட்டிருக்கின்றார், ஒரு தேர்தல் வரப்போகிறது, அதற்கு வேட்பாளர்களுக்கிடையில் நேரடி விவாதம் இடம்பெற்றால் அது எங்கே, எப்போது, என்ன நேரம் என்பது பிரச்சனையே இல்லை. இங்கே வரமாட்டேன் அங்கே வாரன், இங்கே வரமாட்டேன் அங்கே வாரன் என்ற மாதிரி சின்ன குழந்தைகள் சொல்ற மாதிரி ட்ரம்ப் ஏன் சொல்லுகின்றார்? அவர் பயப்படுகிறார், என்னுடன் நேரடி விவாதத்தில் கலந்து கொள்ள ட்ரம்ப் பயப்படுகிறார் என்று சொல்லுகின்றார் கமலா ஹாரிஸ். இதற்கிடையில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த நேரடி விவாதத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த விவாதத்தை வைத்துக் கொண்டுதான் அந்த நாட்டினுடைய மக்கள் தீர்மானிப்பார்களாம் யாரை ஜனாதிபதியாக கொண்டு வரலாம் என்று. ஏனென்றால் அந்த விவாதத்தில் நாட்டில் உள்ள பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் தாங்கள் ஜனாதிபதியாக வந்தால் என்னென்ன செய்வோம் என்ற விடயங்களை பகிரங்கமாக அந்த விவாதத்தில் கூறுவதுதான் அந்த விவாத நிகழ்ச்சியினுடைய சிறப்பு. அந்த சிறப்பான நிகழ்வுக்கு ட்ரம்ப் வரவில்லை என்றால் ஏன் அவர் பயப்படுகிறார்? ஆனால் ட்ரம்பினுடைய தரப்பில் சொல்லப்படுகிறது, நாங்கள் பயப்படவில்லை, 10ஆம் தேதி ஏபிசி நியூஸினுடைய சார்பில் தான் நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னோமே தவிர, அதற்கு முன்பு வார மாதம் 4ஆம் தேதி பாக்ஸ் நிறுவனம் ஒரு விவாதத்தை ஏற்பாடு செய்திருக்கிறது, அதில் நான் கலந்து கொள்கிறேன் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். எனவே கமலா ஹாரிஸ் அழைத்த இடத்திற்கு நான் வரமாட்டேன் என்று ட்ரம்ப் சொன்னபடியால் ட்ரம்பினுடைய இந்த மாற்று ஏற்பாட்டுக்கு நான் தலையாட்டணுமா என்று கமலா ஹாரிஸ் கேட்டிருக்கின்றார். இப்போ ரெண்டுமே சரியான போட்டியாக இருக்கு, குடியரசு கட்சி, ஜனநாயக கட்சி. இந்த இடத்தில் ஜோ பைடன் வந்து ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகியமையால் இப்போ கமலா ஹாரிஸ் தான் தேர்தலில் முன்னிக்க போகிறார் என்பது ஒரு வெளிப்படையான உறுதியாக மாறிவிட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க மக்களினுடைய தெரிவு என்னவாக இருக்க போகிறது என்பது மிக முக்கியமான விஷயம். இந்த ஜனாதிபதி தேர்தல் அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற இந்த காலப்பகுதி இன்னும் இப்பொழுது அரசியல் தளங்களில் மிகவும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் உலக யுத்தம் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்புகள், முனைப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானில் இருந்து அது தொடங்குவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் வந்தாலோ கமலா ஹாரிஸ் வந்தாலோ என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படும்? ஏனென்றால் அமெரிக்காவினுடைய இறையாண்மை, அமெரிக்காவினுடைய பலம், அமெரிக்காவினுடைய ஒரு வல்லரசு என்கின்றதான தன்னுடைய நிலைப்பாட்டை அமெரிக்கா தக்க வைத்துக் கொள்ளுமா அல்லது சந்தர்ப்பம் பார்க்குமா? என்ன மாதிரி அமெரிக்கா ஈடு செய்ய போகிறது அல்லது இந்த போரை நிறுத்தப் போகிறதா அல்லது போருக்கான தன்னுடைய பங்களிப்பை யாருக்கு சப்போர்ட்டாக வழங்கப் போகிறது என்றதான பலதரப்பட்ட யூகங்கள் அரசியல் அவதானிகளால் நுணுக்கமாக பார்க்கப்படுகிறது. இதில் ட்ரம்ப் வந்தால் என்ன நடக்கும் என்பது ஓரளவு மக்களுக்கு புரிந்ததாக இருக்கிறதோடு அரசியல் வியூகர்களுக்கும் அரசியல் நிபுணர்களுக்கும் அது நன்றாகவே தெரியும். கமலா ஹாரிஸினுடைய நிலைமைகளும் அமெரிக்க மக்களுக்கு நன்கு தெரியும். அவரும் பெண் என்றபடியால் சாதாரணமாக நாங்கள் நினைத்துவிட முடியாது என்பதையும் சொல்லுகின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். வருகின்ற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் செல்வாக்கு செலுத்தப் போவது யார், செல்வாக்கு செலுத்தும் விடயம் என்ன என்பது தொடர்பாக மீண்டும் சந்திப்போம்.